ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். காசாவில் அமைதியை நிலைநாட்ட அமெரிக்க அதிபர் அறிவித்த திட்டத்தை வரவேற்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் மருந்து ஏற்றுமதி முப்பது பில்லியன் டாலராக உயரும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலில் ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பாகிஸ்தானின் குவெட்டாவில் துணை ராணுவப்படை தலைமையகம் அருகே சக்தி வாய்ந்த குண்டு வெடித்ததில் பத்து பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இலங்கைக்கு எதிராக இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். காசாவில் நடைபெறும் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள அமைதி திட்டத்தை இந்தியா வரவேற்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காசா பிரச்சினைக்கு நீண்டகால மற்றும் நிலையான அமைதிக்கு அதிபர் டிரம்பின் முயற்சி வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் மக்களின் முன்னேற்றத்திற்கு இது உதவிகரமாக அமைவதோடு மேற்காசியாவின் நலனுக்கு நன்மை பயப்பதாக இருக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதனிடையே காசாவில் போர் நிறுத்தத்திற்கு அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் முயற்சிகளுக்கு சீனா ஆதரவு தெரிவித்துள்ளது. பெய்ஜிங்கில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த சீன வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர், இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே அமைதியை மேற்கொள்ள சீனா அனைத்து ஆதரவையும் வழங்கும் என்று கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அண்மையில் தொடங்கி வைத்த ஆரோக்கியமான பெண் வலிமையான குடும்பம் திட்டத்தின் கீழ் பன்னிரண்டு லட்சத்து முப்பத்தி ஒராயிரம் சுகாதார முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய சுகாதார குடும்ப நல அமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த முகாம்கள் மூலம் ஆறு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கு சுகாதார சேவைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. கடந்த பதினேழாம் தேதி தொடங்கிய இந்த திட்டம் நாளை மறுநாள் வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மருந்து ஏற்றுமதி முப்பது பில்லியன் டாலராக உயரும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். மத்திய அரசின் உயிரி தொழில்நுட்பத்துறை உத்தரப்பிரதேச அரசு இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொடர்பான நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இதன் மூலம் மக்களுக்கு தரமான சுகாதார வசதிகள் அளிப்பதற்கு வழிவகை செய்யப்படும் என்றார். உலக மருந்தகம் என்று போற்றப்படும் இந்தியா இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நோய் தடுப்பு மருந்துகளை வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் உள்நாட்டு மருந்து வணிகம் இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்குள் நூற்று முப்பது பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் கூறினார். உலகிலேயே முதல் உயிரி தொழில்நுட்ப கொள்கையின் மூலம் நாட்டின் பொருளாதாரமும் மேம்படும் என்றும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். கலாச்சார உரிமைகளுக்கும் சமமான வளர்ச்சிக்கும் இந்தியா உறுதிபூண்டிருப்பதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். ஸ்பெயின் நாட்டில் கலாச்சார கொள்கை மற்றும் நிலையான வளர்ச்சி தொடர்பான உலக மாநாட்டிற்கு தலைமை தாங்கி அவர் உரையாற்றினார். இம்மாநாட்டின்போது ஸ்பெயின், ஈரான், நார்வே, கொலம்பியா உள்ளிட்ட நாடுகளின் கலாச்சாரத்துறை அதிகாரிகளிடம் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் ஆலோசனை மேற்கொண்டார்.
டிஜிட்டல் முறையை பயன்படுத்தி நாட்டில் தொலைந்து போன ஆறு லட்சம் மொபைல் போன்கள் மீட்கப்பட்டுள்ளதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் சஞ்சார் சாத்தி திட்டம் மூலம் தொலைந்த மொபைல் போன்களை எளிதாக திரும்பப் பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மொபைல் போன்கள் திருட்டுப் போவதை தடுக்க சஞ்சார் சாத்தி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக அரசு கூறியுள்ளது. மொபைல் போன் திருட்டுப் போனால் உடனடியாக சஞ்சார் சாத்தி இணையதளத்தில் பதிவு செய்து அதனை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. போர்களில் வெற்றி பெற ராணுவ தளவாடங்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வது மிக முக்கியமானது என்று விமானப்படை துணை தலைமை தளபதி ஏர் மார்ஷல் அவதேஷ்குமார் பாரதி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று ஏரோடெக் இந்தியா நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், நூறு சதவீத உள்நாட்டு உற்பத்தியை எட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதுகாப்புத் துறையில் ஆராய்ச்சி மற்றும் கட்டமைப்பில் புரட்சிகரமான மாற்றங்கள் கொண்டு வருவதன் அவசியத்தை அவர் எடுத்துரைத்தார். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இது தொடர்பான ஆராய்ச்சி மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு கவுன்சில் உறுப்பினராக இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட இந்தியா கூடுதல் வாக்குகள் பெற்று உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் சிவில் விமான போக்குவரத்து துறையில் இந்தியா முக்கிய பங்கு வகிப்பதன் அடையாளமாக உறுப்பு நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவு அளித்துள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலில் ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகார் தலைமை தேர்தல் அதிகாரி சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக வெளியிட்ட பதிவில், வாக்காளர்கள் தங்களது பெயரை voters dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்தில் சரிபார்த்துக் கொள்ளலாம் என்று கூறினார்.
சிறப்பு திருத்தத்தின் அடிப்படையில் வாக்காளர் பட்டியலில் இருந்து மூன்று லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாகவும் இருபத்தி ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மாநிலங்களின் பங்களிப்பில் உள்ள வித்தியாசம் கவலை அளிப்பதாக நித்தி ஆயோக் துணைத் தலைவர் திரு சுமன் பெரி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத் பல்கலைக்கழக பொருளாதார கல்வி நிறுவன நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், இருபத்தி ஆறு சதவீதம் மட்டுமே மக்கள் தொகை உள்ள அதிக வருமானம் பெறும் மாநிலங்கள் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நாற்பத்தி நான்கு சதவீத பங்களிப்பை வழங்குவதாக கூறியுள்ளார். தமிழகம் போன்ற மாநிலத்திற்கும் பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கும் தனித்தனியான வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். நாட்டில் உள்ள ஐம்பத்தி நான்கு தனியார் பல்கலைக்கழகங்கள் தகவல்கள் வெளியிடுவது தொடர்பான நெறிமுறைகளை மீறியிருப்பதாக பல்கலைக்கழக மானியக் குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மானியக் குழு செயலர் திரு மணீஷ் ஜோஷி கூறுகையில், பல்கலைக்கழகங்கள் குறித்த அனைத்து தகவல்களும் பொதுமக்களுக்காகவும் மாணவர்களின் வசதிக்காகவும் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்ததை எடுத்துரைத்தார். இந்த பல்கலைக்கழகங்களுக்கு மின் அஞ்சல் மூலம் இது தொடர்பான தகவல் அனுப்பப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள மாதா வைஷ்ணோ தேவி கோவிலில் நவராத்திரியை முன்னிட்டு கடந்த ஒரு வாரத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வழிபாடு செய்துள்ளனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மாதா வைஷ்ணோ தேவி கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நான்கு புதிய விசா நடைமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு சிறப்பு விசா மூலம் தொழில்நுட்பத்துறை நிபுணர்கள் அந்நாட்டுக்கு எளிதாக வருவதற்கு வழிவகை செய்துள்ளது. பொழுதுபோக்கு விசா மூலம் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகளுக்கு செல்வதற்கும் மாநாடு, கண்காட்சி, பொருளாதார, கலாச்சார விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான விசாவும் அறிமுகப்படுத்தியுள்ளன. சுற்றுலாப் பயணிகள் பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்காகவே சிறப்பு சுற்றுலா விசாவையும் அந்நாட்டு அரசு கொண்டு வந்துள்ளது. பாகிஸ்தானின் குவெட்டாவில் துணை ராணுவப்படை தலைமையகம் அருகே சக்தி வாய்ந்த குண்டு வெடித்ததில் பத்து பேர் உயிரிழந்தனர். செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த பலூச்சிஸ்தான் சுகாதாரத்துறை அமைச்சர், இந்த தாக்குதலில் முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாக கூறினார். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இலங்கைக்கு எதிராக முதலில் பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன் வரை நாற்பது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி பத்து ரன் எடுத்துள்ளது. தற்போது மழை காரணமாக ஆட்டம் தடைபட்டுள்ளது. குவஹாத்தியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை முதலில் பந்து வீச தீர்மானித்தது. பிரிஸ்பேனில் நடைபெறும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முதல் நாள் ஆட்டநேர இறுதியில் இந்தியாவுக்கு எதிராக முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா இருநூற்றி நாற்பத்தி மூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. போர்ச்சுகல் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு ஒன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் போர்ச்சுகலின் ஃபெட்ரிகோவை வென்றார்.
புதுதில்லியில் நடைபெற்று வரும் ஃபெனஸ்டா ஒபன் டென்னிஸ் போட்டியில் திவ்யா பரத்வாஜ் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். காசாவில் அமைதியை நிலைநாட்ட அமெரிக்க அதிபர் அறிவித்த திட்டத்தை வரவேற்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் மருந்து ஏற்றுமதி முப்பது பில்லியன் டாலராக உயரும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலில் ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பாகிஸ்தானின் குவெட்டாவில் துணை ராணுவப்படை தலைமையகம் அருகே சக்தி வாய்ந்த குண்டு வெடித்ததில் பத்து பேர் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இலங்கைக்கு எதிராக இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.